Control, bike race போன எல்லா வண்டியுமே பிளாக் பண்ணியாச்சு. ஓவர்.
போலீஸ்கார தம்பி, எது கூப்பிட்டீங்க? இந்த வண்டி எதுக்கு பிடிச்சி வச்சிருக்கீங்க?
இவர் யாரும்மா? உங்களுக்கு என்ன வேணுமா?
என் பேரன்.
இவர் இந்த வண்டியை ஓட்டணும்னா இந்த மாதிரி லைசன்ஸ் வாங்கணும்.
போடா, லைசன்ஸ் வேணுமா? வாங்கி வந்து குடுறா போய்.
அப்பத்தா, அதெல்லாம் 18 வயசு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் லைசன்ஸ்லாம் கொடுப்பாங்க.
இப்ப என்னப்பா செய்யுது?
இந்த வண்டியை இவர் லைசன்ஸ் இல்லாமல் ஓட்டிருக்காரு. 25,000 ரூபா இந்த மிஷினில் ஃபைன் போட்டிருக்கு.
அம்புட்டா சொன்னபடி கேக்குறியா? இந்த வண்டியை என்ன செய்வீங்களோ எனக்கு தெரியாது. என் பேரை மட்டும் என்கிட்ட வரணும். எனக்கு இவ வரந்துட்டி ஈரக்குள்ளே நடுங்குது. இவங்களுக்கு இந்த வண்டி வேணாம். என் பேரை நடந்தே கூட்டு போறேன். நீங்க அதிகாரிகளா நின்று இப்படி பையங்களை திருத்தி கொடுங்க.
பாத்தியா அவங்க ஆதங்கத்தை பாத்தியா? இந்த வண்டியை ஓட்டுறதுக்கு உங்களுக்கு வயசு பத்தாது. 18 வயசு ஆகி லைசன்ஸ் வாங்கிட்டு தான் ஓட்டணும். உங்க குடும்பத்துக்கு நீங்க மிக முக்கியம். உங்க நலனுக்காக தான் சொல்றோம்.
சரிங்க சார், சரிங்க.
சரிங்களா தம்பி? இதுல எழுதி கொடுத்துட்டு உங்க பேரனை கூட்டிட்டு போங்க. தம்பி இங்க வாங்க.
சொல்லுங்க சார்.
உங்க கூட யார் தம்பி வந்திருக்கா?
எனக்குன்னு யாரும் இல்லை. எங்க அப்பா செத்துட்டாரு. உங்களுக்கு என்ன வேணும்?
உங்க வண்டிக்கு இப்ப ஃபைன் போட்டிருக்க.
அதான் ஆன்லைன்ல பில்லு கட்டியாச்சுல, வேற என்ன வேணும்?
தம்பி, சில பேர் கேட்டு திருந்துவாங்க, சில பேர் பார்த்து திருந்துவாங்க, சில பேர் பட்டாதான் திருந்துவாங்க.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். உங்க வேலையை நீங்க பாருங்க. வாடா போவோம். வந்துட்டாரு அட்வைஸ் பண்றதுக்கு.
என்னடா உங்க அப்பனே கொண்டுட்டியேடா.
அது ஏன் பிரச்சனை, வா பாத்துக்கலாம். இது வேற. ரெண்டே பந்தயம் போட்ட காசு எடுக்கிறோம்.
டேய் மச்சான், ஓவர் ஆயிடுச்சுடா, பார்த்து போயிருக்கல.
யாருக்கிட்ட? எங்கிட்டயா? வா கூட. அப்பா அப்பா அப்பா
சில பேர் கேட்டு திருந்துவாங்க, சில பேர் பார்த்து திருந்துவாங்க, சில பேர் பட்டாதான் திருந்துவாங்க.
என்னடா உங்க அப்பனே கொண்டுட்டியேடா.
சி சி.
அப்படின்னு சொல்லாத சாமி. இந்த சேரு தான் நமக்கு சோறு போடுது.
சோறெல்லாம் இருக்கட்டும், முதல்ல அந்த சேரத்தோட. அப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா.
வாகனம் என்பது சாலையில் பயணம் செல்வதற்கு மட்டுமே, சாகச பயணம் செய்வதற்கு அல்ல. இனியும் வேண்டாம் இழப்பு.